இந்தியன் வந்து தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் ஆன ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படம். அது எதை பற்றி பேசிச்சு அப்படின்னா ஊழலை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சுது. இப்போ indian 2 இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. indian 2 எதை பற்றி பேசுது அப்படின்னா அதே ஊழலை பற்றி தான் பேசுது. இந்தியன் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல்கள் பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக இருந்தது. indian 2 வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் நடக்கக்கூடிய, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் நடக்கக்கூடிய ஊழல்கள் பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக தான் இருந்தது. இதுதான் இந்தியன் டூவோட ஒரு மையக்கரு. indian 2 முதல் பாதி எப்படி இருந்தது அப்படின்னா, அதாவது இந்தியன் தாத்தாவோட வருகையை வந்து ரொம்பவே எல்லாமே, அதாவது கமல் அவரோட ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த எதிர்பார்ப்புலாம் பூர்த்தியாச்சா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து அவரோட இன்ட்ரோ சீன் வந்து இல்லைன்னு கூட சொல்லலாம். இரண்டாம் பாதி எப்படி இருந்தது அப்படின்னா, ஸோ அந்த இந்தியன் தாத்தாவை மறுபடியும் கம்பேக் இந்தியனாக நம்ம கரப்டடான இந்த இந்திய மாநிலத்துக்குள்ளே அவர் கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு இளைஞர்கள் சேர்ந்து போராடுறாங்க. அது வந்து ஹேஷ்டேகாக கிரியேட் பண்ணுறாங்க. அதுதான் வந்து இந்தியன் படத்தோட செகண்ட் ஹாஃப். ஸோ ஒட்டுமொத்தமாக கதை எப்படி இருந்தது அப்படின்னா, இதை வந்து இந்தியன் இந்தியன் முதல் பாகத்தை வந்து பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு அவசியம்லாம் இல்லாமல், எனக்கு வந்து சங்கர் சாரை பிடிக்கும், எனக்கு வந்து கமல் சாரை பிடிக்கும் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டத்தில் உள்ளே போய் உட்காந்து இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா ஓகே, திருப்திகரமாக வெளியே வரலாம். இல்லை நான் இந்தியன் படத்தை பார்த்துட்டு தான் உள்ளே போவோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அந்த சீக்வன்ஸு இந்த indian 2 படத்தில் கிடைக்காது அப்படின்றது உங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கக்கூடும். சங்கரோட பிரம்மாண்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, முதல் ஏஐ படம் இந்தியன் டூவாக இருக்கும். ஒரு சில காட்சிகளில் வந்து விவேக் சார் நடிக்கக்கூடிய அந்த காட்சிகளில் வந்து ஏஐ வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியனில் வந்த போலீஸ் கேரக்டராக நடித்த நெடுமுடி வேணு அவரோட கதாபாத்திரம் வந்து கதாபாத்திரம் ஒரு சில இடங்களில் வந்து ஏஐ வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்குண்டான அந்த பிரம்மாண்டத்தில் இது ஒரு பார்ட்டாக கூட இந்த படம் இருக்கும்னு சொல்லலாம். அதையும் தாண்டி ஒரு சில செட்டுகள்லாம் வந்து அவர் வந்து போடுவார். அந்த பிரம்மாண்ட செட்டு, அதாவது வந்து அன்னியனில் வந்து இந்த ரோட்டோரம் ரோடு ஃபுல்லாக வந்து பட்டு சேலை விரிக்கிறது, பின்னாடி ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிறது, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இந்த படத்தில் இருக்காருன்னா இருக்குது கண்டிப்பாக. என்ன அப்படின்னா விஜய் மல்லையா மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் வந்து கதாபாத்திரம் வந்து படத்தில் இருக்கும். ஸோ அவரோட வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா தங்கத்தாலேயே வந்து ஃபுல்லாக வந்து செய்யப்பட்ட அறைகள் இருக்கட்டும், மெத்தைகள் இருக்கட்டும், பாத்ரூம் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கத்தாலேயே செய்யப்பட்ட ஒரு ஒரு செட்டாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். இதையும் தாண்டி வேறு என்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் படம் தான் போய் பார்க்கணும். நீங்களே சொல்லுங்கள் எது பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு. பின்னணி இசை வந்து anirudh வந்து ரொம்பவே மெனக்கெட்டு வந்து அவரால் முடிஞ்ச அவரால் இசையை வந்து கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்தியனில் வந்து ஏ ரஹ்மான் வந்து அவ்வளோ ஒரு ஒரு மெய் சிலிர்க்கும் அதை கூஸ் பம்ப்ஸ்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாடல்கள் கப்பலேறி போயாச்சு சாங்லாம் இருக்கும். ஸோ அந்த கப்பலேறி போயாச்சுல ஒரு ஒரு சின்ன அந்த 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 மியூசிக்கை வந்து முதல் வரக்கூடிய அந்த மியூசிக்கை வந்து இந்தியன் டூவில் ரெண்டு இடத்துங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப பெரிய தியேட்டரில் வந்து கரவொலிகளை வந்து எழுப்புன்னு கூட சொல்லலாம். இப்போ தமிழில் வரக்கூடிய நிறைய படங்களுக்கு தொடர் வெற்றிகளை கொடுத்த anirudh வந்து இந்தியன் டூவில் வந்து மனசில் நிற்கிற மாதிரி எந்த ஒரு வந்து மியூசிக் வந்து கொடுக்கல, எந்த ஒரு பாடலுக்கு வந்து அமையலை அப்படின்றது ஒரு சின்ன வருத்தமாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து இந்தியனில் வந்து பார்க்கப்படுது மேக்கப், அதாவது கெட்டப் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து எல்லாமே ரொம்பவே கூர்ந்து வந்து கவனிச்சிருந்தாங்க. ஏன்னா வந்து இந்தியனில் வந்து அவ்வளோ அழகாக அந்த காலத்திலேயே, அதாவது இருபத்தெட்டு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து இப்படி ஒரு மேக்கப்பா அப்படின்ட்டு எல்லாமே வாயை பிளக்கிற அளவுக்கு வந்து அந்த மேக்கப் வந்து இருந்தது. அதே மாதிரி இந்தியன் டூவில் வந்து அந்த மேக்கப் இருந்ததா அப்படின்னா அது கொஞ்சம் எப்படி ஒரு சொதப்பலாக கூட அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் என்னதான் வந்து லேசாக தின்னாக மேக்கப் வந்தால் கூட அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து அவருக்கேற்ற மாதிரி நாங்கள் கமல் சாருக்கு வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சங்கர் சார் வந்து பல இடங்களில் சொன்னது வந்து திரையில் பார்க்கும்போது வந்து அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. அதாவது இந்தியனில் இந்தியன் கம்பேர் பண்ணும்போது இந்தியன் டூ மேக்கப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆடியன்ஸ்க்கெலாம் தெரிஞ்சு. இந்தியனில் வேறு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்தியன் படத்தோட ஸ்டண்ட்டு, அதாவது வர்மக்கலைகள். வர்மக்கலைகள் வந்து இந்தியன்லேயே பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. ஒரே ஒரு கிக்கு, ஒரே ஒரு சுருட்டு, ஒரே ஒரு உருட்டு, அதிலே வந்து எல்லா கதையும் சோழியும் முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் இந்தியன் டூலேயே வந்து ஒரு ஒரு குத்துக்கும் ஒரு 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 அடிக்கும் என்ன மாதிரியான பெயர்கள், அது அடித்தா என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல் டீட்டெயிலோட ஒரு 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 ரிசர்ச் பண்ணி வந்து இந்த படத்தை வந்து சங்கர் சார் வந்து சொல்லியிருக்காரு. இந்தியனில் வந்து இந்தியன் தாத்தா வராரு, அடிக்கிறாரு, ஊழல் பண்ணுறவங்களை வந்து பிரித்து மேயிறாரு அப்படின்ற விஷயங்கள் பல இருந்தாலும் மற்ற நடிகர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மற்ற நடிகர்கள்லாம் படத்தில் இருக்காங்க, அங்கங்கே அவங்களுக்கு தேவையான கதாபாத்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க சிறப்பாக வந்து இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வந்து கமல் சார் வந்து இந்த படத்தில் வந்து அவருக்கே உண்டான அந்த நடிப்பையும் அந்த திறமையும் இந்த படத்தில் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி தொண்ணூற்றி ஆறில் வந்த இந்தியனுக்கு ஃபாரின்லேருந்து இந்தியன் தாத்தா பேசி இந்தியன் டூக்கான லீடு வந்து இருபத்தெட்டு வருஷங்களுக்கு பின்னாடி கொடுத்தாரோ, அதே மாதிரி இந்தியன் டூவில் முடிவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியன் த்ரீ வரும், கண்டிப்பாக வரும், கம்பேக் இந்தியன் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் இந்தியன் படத்தோட மூன்றாம் பாகம் வெளியாகும் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ப்ரொமோ வந்து லாஸ்ட்டில் வந்து சங்கர் வந்து இந்த படத்தில் வந்து போட்டு காமிச்சிருக்காரு.